முட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, முரட்டு முட்டு கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஆமாங்க, இப்படி தாங்க டாஸ்மாக் ஊழல் பற்றி பேசும்போது senthilvel வந்து பயங்கரமாக முட்டு கொடுத்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். senthilvel அவர்கள் வந்து தமிழ் கேள்வி அப்படின்ற ஒரு சேனல் வந்து வச்சுருக்காரு. அதில் வந்து அவர் டாஸ்மாக் ஊழலை பற்றி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஏங்க, இந்த டாஸ்மாக் ஊழலுக்கு எப்படிங்க தமிழக முதல்வர் பொறுப்பேற்க முடியும்? ஏன்னா டாஸ்மாக்கில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, 20 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படின்னா இதுக்கு காரணம் தமிழக முதல்வர் தான் சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியும்? இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்கிறேன். இப்போ எல்லாருமே சிலிண்டர் வந்து வாங்கியிருப்போம். நம்ம சிலிண்டர் வாங்கும்போது என்ன பண்ணுவோம்? பில் அமௌண்ட்டில் இருந்து 50 ரூபா எல்லாருமே எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருப்போம். நானும் கொடுத்துருப்பேன், நீங்களும் கொடுத்துருப்பீங்க, எல்லாருமே 50 ரூபா எக்ஸ்ட்ரா தான் வந்து கொடுப்போம். இப்போ பாருங்கள், இது மூலமாக எவ்வளோ பெரிய ஊழல் நடக்குது. ஏன்னா ஒரு நாளைக்கு 20 லட்சம் பேர் வந்து சிலிண்டர் வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆள் 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா இது மூலமாக ஒரு நாளைக்கு 10 கோடி வந்து கிடைக்குது. அப்போ ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ணுங்க, 3650 கோடி பிரதமர் மோடி கொள்ளையடிக்கிறாரா? இவ்வளோ பெரிய கொள்ளை நடக்குது அப்படின்னு இது மாதிரி டாஸ்மாக் ஊழலுக்கு சிலிண்டருக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கறத போய் கம்பேர் பண்ணி பேசியிருக்காருங்க. உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது தான் இவர் எந்த யோசனையில் பேசுகிறாருனே தெரியல. டாஸ்மாக் ஊழலும் இதுவும் ஒன்றா? இப்போ ஒரு சிலிண்டர் நம்ம வீட்டுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா சில வீடுகள் வந்து மாடியில் வந்து இருக்கும். பாவம் கஷ்டப்பட்டு சிலிண்டரை வந்து மாடியில் தூக்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ நம்ம மனிதாபிமான அடிப்படையில் ஆனால் டீ காசுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி நம்மளாக கொஞ்சம் காசு கொடுப்போம். ஒரு சில பேர் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்கப்பான்னு சொல்லி அவங்களா டிப்ஸு கேட்பாங்க. அதனால நம்ம டிப்ஸு மாதிரி ஒரு 50ஓ 20ஓ நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை வந்து கொடுப்போம். ஆனால் இதுக்கும் டாஸ்மாக் ஊழலுக்கும் கம்பேர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதை வந்து பார்க்கும்போது தாங்க ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சிலிண்டருக்கு எக்ஸ்ட்ரா காசு கேட்கும்போது எல்லாரும் கம்பல் பண்ணி நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி யாரும் அந்தளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணிலாம் கேட்க மாட்டாங்க. இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் வந்து பல பேர் கடந்து போவாங்க. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாஸ்மாக்கில் போய் வந்து வாங்கும்போது பாட்டிலுக்கு 20 ரூபா கொடுத்தே ஆகணும்னு தானே வந்து சொல்கிறாங்க. இப்போ சிலிண்டருக்கு 50 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க நம்ம வீடு தேடி வந்து சிலிண்டர் கொடுக்குறாங்க, அதுக்காண்டி நம்ம காசு கொடுக்குறோம். இதே டாஸ்மாக்கில் அங்கே போய் பாட்டில் வாங்குறதுக்கு எதுக்கு 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்? டாஸ்மாக் ஊழலையும் சிலிண்டருக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறதையும் கனெக்ட் பண்ணி பேசுகிறாரு பார்த்தீங்களா? உண்மையிலே இவரெல்லாம் என்னன்னு சொல்கிறதுனே தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், senthilvel அவர்கள் சொன்ன இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.